என்னடா இப்போ உனக்கு சந்தோஷம் தானே? டேய், என்ன கண்டிப்பா கல்யாணம் பண்ணிக்குவல்ல?
என்னடி சந்தேகப்படுறியா?
அதுக்காக இல்ல, எனக்கு என்னமோ பயமா இருக்குடா.
இங்க பாரேன், அப்பா அம்மா வந்த உடனே அவங்க கிட்ட பேசி சம்மதத்தை வாங்கிடுவோம்.
ம்
அப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறோம். அப்புறம் ஜாலியா ஹனிமூன் போப் போறோம்.
ம்
என்னடி சொல்ற?
ம் சரிடா, சீக்கிரமே கல்யாணம் பண்ணிக்கணும்டா.
அப்ப இன்னொரு முறை ட்ரையல் பார்க்கலாமா?
சி, மூஞ்ச பாரு.
ம் கரெக்ட்.
நான் கிளம்புறேன், அத்தை வந்துட போறாங்க.
ம்
எனக்கு ஆஃபீஸ் டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன். பாய். வரேன்டா, பாய்.
ம்.